Hi friends, welcome to Sam Riya channel. இப்போ வந்திருக்க நியூ ப்ரமோல கரண்வீர் ஆல்மோஸ்ட் Rajat தை மிரட்டுற மாதிரி ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்காரு. அந்த ப்ரமோல கரண் Rajat கிட்ட கேட்குறாரு, நீ எத்தனை நாள் வந்து ஜெயிலில் இருந்திருப்ப அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு Rajat வந்து நான் பர்சனல்லாம் நான் இங்கே பேச விரும்பலை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கரண் சொல்றாரு, உனக்கு தெரியாதுன்னா நான் என்னோட பேக்ரவுண்டை பத்தி சொல்றேன். எங்க அம்மா வந்து ஒரு பொலிட்டீஷியன், எங்க அம்மா வந்து டெல்லியில தான் ஒர்க் பண்றாங்க, அவங்க நிறைய போலீஸை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. நீ பொண்ணுங்க கிட்ட பேசும்பொழுது ரொம்ப பார்த்து பேசு, அவங்கள மரியாதையோட நடத்து, மரியாதையோட பேசு, கோவத்துல என்ன பேசுறோன்னே தெரியாம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை பேசாத அப்படின்ற மாதிரி Rajat கிட்ட ரொம்ப மிரட்டலாவே சொல்லிட்டு இருக்காரு. இதை Rajat கேட்டுட்டு இங்க இருந்து திக்விஜய் கிட்ட போய் சொல்றாரு, எனக்கு எவனை பார்த்தும் பயம் கிடையாது, நான் யாரை பார்த்தும் பயப்பட மாட்டேன். ஒருத்தன் தன்னுடைய ஐடென்டிட்டியை ரொம்ப சுப்பீரியரா காமிச்சுக்கிட்டா நான் அவனுக்கு மேல இருக்கேன் அப்படின்றது தான் என்னோட கருத்து, அதனால நான் எவனோட மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீரமா திக்விஜய் கிட்ட போய் பேசிட்டு இருக்காரு. இதனால கரண்வீர் அண்ட் Rajat தலாலுக்கு பெரிய லெவல்ல வீட்டுல ஒரு ஃபைட் நடக்க போகுதுன்னு நல்லாவே தெரியுது. இது மட்டும் இல்லாம இந்த தடவையாவது டைம் காட் ஆவாரா அப்படின்னு ரொம்ப ஆசையோட காத்துட்டு இருக்க கரண்வீர் ஃபேன்ஸ்க்காக இப்போ நான் ஒன்று சொல்றேன். அதுக்கான ப்ரமோவும் வந்துருச்சு. டைம் கார்டுக்கு செலக்ட் ஆன அஞ்சு கண்டஸ்டன்ட் நிக்கிறாங்க. அதுல ஜட்ஜ் வந்து விவியன் மாதிரி தெரியுது. அவர் கையில இருக்க ஒரு லெட்டர்ல என்ன எழுதியிருக்குன்னா, ரிலேஷன்ஷிப்பை கண்டு ஓடி ஒளிரவர் தான் கரண்வீர் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஸோ அதை பத்தி இவர் டிபேட் பண்ணி கிளியர் பண்ணணும். இவரோட வார்த்தைகள் கன்வின்சிங்கா இருந்தா இவரை கண்டினியூ பண்ண விடுவாங்க. ஸோ எடுத்த உடனே கரண்வீர் கிட்ட எல்லாரும் இதை பத்தி பேசுறாங்க. அதுல ஈஷா சொல்றாங்க, உங்களோட ரிலேஷன்ஷிப்ல சுத்தமா கிளாரிட்டியே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. கரண்வீர் சொல்றாரு, இல்ல என் ரிலேஷன்ஷிப்பை நான் ரொம்ப நல்லா ப்ரொடெக்ட் பண்ணுவேன், என் ரிலேஷன்ஷிப்ல இதுதான் அப்படின்னா நான் இதுதான் கரெக்டா சொல்லுவேன். இப்போவுமே எனக்கும் அவினாஷ்க்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் அவினாஷை எப்பவுமே எனிமின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால இப்போவுமே அவர் எனிமி தான் நான் சொல்றேன். ஸோ எப்பவுமே வந்து என்னோட ரிலேஷன்ஷிப்லேருந்து நான் மாறினதில்லை அப்படின்னு சொல்லவும், அதுக்கு ஈஷா, நான் இந்த ரிலேஷன்ஷிப்பை பத்தி சொல்லலை, நீங்க சும் அண்ட் ஷில்பான் வரும்பொழுது யாருக்கு சப்போர்ட் பண்றதுன்னு தெரியாம குழம்பி போயிடுவீங்க, அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன்ற மாதிரி ஈஷா சொல்கிறாங்க. இதில் வந்து விவியன் சொல்கிறாரு, இப்போ நான் என்னோட டெசிஷனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கரண்வீர் கிட்ட வந்துட்டு அவரை தண்ணிக்குள்ளே தள்ளி விடுறாரு. ஆல்மோஸ்ட் டைம் காட் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை வந்து தண்ணிக்குள்ளே தள்ளி விடுறாரு. இதுலயே விவியனுக்கு கரண்வீர் மேல இருக்கிற வன்மம் தெரியுது. எப்பவுமே கரண்வீர் தான் விவியன் மேல ஜெலஸா இருக்காருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர் மேலேயும் பொறாம இருக்குன்னு இது மூலமா நல்லா தெரிய வருது. அதனால இந்த தடவையும் கரண் டைம் கார்டு இல்லைன்றது உறுதியாகுது. Hindi biggboss அப்டேட் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். பாய்.